கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் அகத்தீஸ்வரம் வடக்கு ஒன்றியம் மயிலாடி தி.மு.க. பேரூர் கழக அலுவலக திறப்பு விழா பேரூர் கழக செயலாளர் சுதாகர் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு பேரூர் கழக அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் ஒன்றிய செயலாளர்கள் மதியழகன், பாபு மற்றும் மாநில பகுத்தறிவு பேரவை செயலாளர் தில்லை செல்வம், பேரூர் செயலாளர் மகேஷ் மற்றும் கழக நிர்வாகிகள், அணிகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி அகஸ்தீஸ்வரம் வடக்கு ஒன்றிய கழகத்தில் முதல் முறையாக பேருக்கழக அலுவலகம் மயிலாடி பேரூர் கழகத்தில் மயிலாடி பேரூர் செயலாளருடைய ஏற்பாட்டில் அவருடைய தலைமையில் பேருக்கழக செயலாளர் தம்பி சுதாகர் அவர்களுடைய தலைமையில் இன்று பேரூர்கழக அலுவலகம் மயிலாடியில் திறந்து வைக்கப்பட்டது. வணக்கத்திற்குரிய மேயர், கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், தொண்டர்களின் வழிகாட்டி அண்ணன் மகேஷ் அவர்கள் இந்த அலுவலகத்தை அவருடைய திருக்கரங்களால் திறந்து வைத்தார். உடன்பிறப்பே வா 1 to 1 நிகழ்ச்சியில் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அறிவுறுத்தலின்படியும் வருங்கால தமிழகம் சின்னவர் உதயநிதியார் அவர்களுடைய வழிகாட்டுதலிலும் மாவட்ட கழக செயலாளர்களுடைய வழிகாட்டுதலிலும் இன்று முதல் முறையாக அகஸ்தீஸ்வரம் வடக்கு ஒன்றிய கழகத்தில் ஒன்றிய கழகமே திறக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் ஒன்றிய கழகத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் இன்று மயிலாடி பேரூர் கழகத்தில் அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்த பணி அவர் ஏற்கனவே மக்கள் பணியோட கழக பணியையும் திறம்பட செய்பவர் என்பதை மாவட்ட கழகமும் அறியும், ஒன்றிய கழகமும் அறியும். இந்த அலுவலகம் மக்கள் பணிக்காகவும் கழக பணிக்காகவும் எப்போதும் திறந்திருக்கும். இரவு 10 மணியிலிருந்து காலை 6 மணி வரை மூடப்பட்டிருக்கும். மற்ற நேரங்களில் மக்கள் பணிக்காக இந்த அலுவலகம் திறந்து கொண்டிருக்கும். எனவே அவருடைய இந்த மக்கள் பணியில் அவருடைய மக்கள் தொண்டு மேலும் மேலும் சிறந்து விளங்க மக்களையும் மகிழ்வித்து கழகத்தையும் வளர்த்து மறுபடியும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைகிறதற்கு இந்த மயிலாடி பேரூர் கழகத்தில் பெருவாரியான வாக்குகள் கிடைப்பதற்கும் இந்த அலுவலக பணி கழகப் பணிக்கு செயல்பட வேண்டும், செயல்படும் என்ற நம்பிக்கையில் இந்த நல்ல ஒரு நிகழ்வை, ஒரு அலுவலகத்தை திறந்து வைத்து மாவட்ட கழகத்திற்கு பெருமை கழகத்திற்கு ஒன்றிய சேர்த்த தம்பி சுதாகர் அவர்களை மனமாற ஒன்றிய கழக செயலாளர் என்ற அடிப்படையில் பாராட்டுகிறேன். அவருடைய பணி சிறக்கட்டும், கழகப்பணியும் சிறந்து விளங்கட்டும். இன்று வருகை தந்த நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் நம்மளுடைய அண்ணன் தில்லைச்செல்வம் அவர்களுக்கும் தெற்கொன்றிய கழக செயலாளர் பாபு அவர்களுக்கும் மருங்கூர் பேருக்கழக செயலாளர் தம்பி மகேஷ் அவர்களுக்கும் அண்ணன் வேதமணி அவர்களுக்கும் நிகழ்வை சிறப்பித்த காங்கிரஸ் வட்டார தலைவி அன்பு சகோதரி தங்கம் நடேசன் அவர்களுக்கும் திரளாக கலந்து கொண்டிருக்கும் கழக முன்னோடிகள், கிளைக்கழக செயலாளர்கள், PLA 2க்கள் அனைவருக்கும் ஒன்றிய கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த நல்ல நேரத்தில் உரித்தாக்கி கொண்டீரேன். அவருடைய சுதாருடைய மக்கள் பணி சிறக்க, கழகப்பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.